இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
மண்ணுக்குள்ளே ஒரு வெள்ளை மீன், அதற்கு பச்சை நிற கொண்டை, அது என்ன?
சரியான பதில்.
முள்ளங்கி. வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீல வண்ண ரவிக்கைக்காரி, அவள் யார்?
சரியான பதில்.
மயில். என் குதிரை கருப்பு குதிரை, குளிப்பாட்டினால் வெள்ளை குதிரை, அது என்ன?
சரியான பதில்.
உளுந்து. தரையில் முட்டிவிடும், விரலில் ஒட்டிவிடும், அது என்ன?
சரியான பதில்.
மெட்டி. உடல் சிவப்பு, வாய் அகலம், உணவு காகிதம், அது என்ன?
சரியான பதில்.
அஞ்சல் பெட்டி. ஒரு சாண் குதிரைக்கு உடம்பெல்லாம் பல், அது என்ன?
சரியான பதில்.
சீப்பு. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன?
சரியான பதில்.
வெண்டைக்காய். கல்லிலும் முள்ளிலும் பாதுகாப்பான், தண்ணீரில் தவறிவிடுவான், அவன் யார்?
சரியான பதில்.
காலணி. அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான், அது என்ன?
சரியான பதில்.
குளிர். மண்ணை சாப்பிட்டு மண்ணிலே வாழ்ந்து மண்ணோடு மண்ணாவான், அவன் யார்?
சரியான பதில்.
மண்புழு. உருவமில்லாதவன் சொன்னதை திரும்ப சொல்லுவான். அவன் யார்?
சரியான பதில்.
எதிரொலி. பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு. நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு. அது என்ன?
சரியான பதில்.
தேயிலை தூள். வானத்தில் பறக்கும் பறவை, ஊரையே சுமக்கும் பறவை. அது என்ன?
சரியான பதில்.
விமானம். அண்டாவில் இருக்கும் தண்ணீர் அள்ளினாலும் குறையாது. அது என்ன?
சரியான பதில்.
கிணற்று நீர். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். அது என்ன?
சரியான பதில்.
தராசு. கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர். அவர் யார்?
சரியான பதில்.
தையல்காரர். பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலே சிவந்த வாய். அவள் யார்?
சரியான பதில்.
கிளி. கால் இல்லாதவன் வளைவான் நெளிவான், காடு மேடெல்லாம் அலைவான். அவன் யார்?
சரியான பதில்.
பாம்பு. ஒற்றை காலில் ஒய்யாரமாய் ஆடுவான், ஓய்ந்து விட்டால் படுத்து விடுவான். அவன் யார்?
சரியான பதில்.
பம்பரம். நீண்ட உடம்புக்காரன், நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்?
சரியான பதில்.
தொடர்வண்டி. காற்றிலே பறக்கும் கண்ணாடி குண்டு, தொட்டுவிட்டால் பார்க்க முடியாது, அது என்ன?
சரியான பதில்.
நீர்க்குமிழி. 9 பிள்ளைக்கும் ஒரே குடுமி, அது என்ன?
சரியான பதில்.
பூண்டு. 5 அடுக்கு 4 இடுக்கு, அது என்ன?
சரியான பதில்.
விரல்கள். கொண்டையில் சிவப்பு பூச்சூடியவன் அதற்கே இவ்வளவு சிலிர்ப்பு சிலிர்த்துக் கொள்கிறான், அவன் யார்?
சரியான பதில்.
சேவல். சிவப்பு பையுக்குள் சில்லறை கொட்டி கிடக்குது, அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.